இதெல்லாம் அவர் பல பேச்சுக்களை அவர் அவர் நாகப்பட்டினத்திலேயே அவர் பேசியிருக்கிறார். நாகப்பட்டினத்திலேயே, திருவாரூர்ல இதெல்லாம் வரிசையா பேசிட்டு இருக்காரு. அப்ப அதே மாதிரி வந்து நான் கையை நீட்டினா தப்பு, தலையை நீட்டினா தப்பு, என்ன உங்களை வந்து நான் பாக்குறது தப்பா, அந்த மாதிரி பாருங்க ஒரு அப்படின்னா சொல்லியிருக்கிறார். ஒரு சின்ன இடத்த தான் நம்ம கொடுக்குறாங்கன்றதெல்லாம் இந்த மாதிரி அவர் பேசுற அளவுக்கு அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருந்தது? அதாவது எல்லாருக்கும் ஒரே சமநீதி, எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரே சமநீதி. இந்த பரப்புரை செய்யும் பொழுது திரு ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன இடம் கொடுக்கப்படுகிறதோ, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன கொடுக்கப்படுகிறதோ அதே மாதிரியான இடத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஒரு சமமான ஒரு நீதியாக இருக்க முடியும். ஸோ இந்த இடத்துல காவல்துறை வந்து ஒரு சமநிலையில் இல்லையோ அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிய வருது. ஏன்னா இதுதான் முதல் குற்றச்சாட்டு, இதுதான் வந்து பிரதான குற்றச்சாட்டு. ஆஹ் அதுக்கப்புறம் அந்த ஆம்புலன்ஸ், அந்த ஆம்புலன்ஸ் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல இடங்களில் பேசும் பொழுது அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுன்னு பார்க்கிறோம். பொதுவாக இந்த மாதிரி கூட்டங்களில் ஒரு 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 ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒரு அவசர தேவை, மருத்துவ தேவை, அந்த மாதிரி ஒரு அவசர மருத்துவ தேவை இருக்கும் பொழுது இந்த மாதிரி கூட்டத்தை நோக்கி எந்த டிரைவராவது செல்வதற்கு முற்படுவார்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு டிராபிக் வந்து வெஹிக்கிள்ஸ் நிற்குது, சிக்னல் இருக்குதுன்னா கூட ஒரு மாற்று வழி இருக்குதா? ஆப்போசிட் லைன்ல கூட போவாங்க. ஆம்புலன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் லைன்ல கூட ஃப்ரீயா இருந்ததுன்னா அங்க போவாங்க. அதுதான் ப்ரொசீஜர். அப்போ ஒரு ஒரு கூட்டம் இருக்குதுன்னு சொல்லும்போது அந்த கூட்டத்துல வந்து அவங்க வெயிட் பண்ணி கூட்டத்தை அப்படி, ஏன்னா இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டைம் ஆகும், கூட்டம் களைவதற்கே டைம் ஆகும். இந்த கூட்டம் வந்து கலைந்து அவர்களுக்கு வந்து அக்கமடேட் பண்றதே டைம் ஆகும். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக மாற்றுப்பாதையை தான் அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். அப்ப திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த கூட்டத்திலிருந்து அந்த ஆம்புலன்ஸ் தொடர்ந்து வந்தது, ஒரு சர்ச்சையாக எழுந்தது. இப்ப இந்த பேச்சுக்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த விஜயனுடைய அந்த கரூர் மீட்டிங்லையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆம்புலன்ஸ் வருது. அது ஒரு முதல்ல சர்ச்சையா வந்து கிளப்பப்பட்டது. ஆனால் பின்னர் நமக்கு பார்க்கும்போது தெரியுது, இந்த ஸ்டாம்பீடு இருந்ததுனால ஆம்புலன்ஸுடைய தேவை இருந்திருக்கலாம். ஏன்னா காவலர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. அந்த ஃபர்ஸ்ட் எய்டெல்லாம் அவங்க கொடுத்தாங்க. அந்த மயங்கி விழுந்த மனித நம்ம மக்களுக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்றது பார்க்குறோம். ஸோ ஆம்புலன்ஸ் வந்திருப்பதற்கான வாய்ப்புகள், தேவையின் அடிப்படையிலே ஆம்புலன்ஸ் வந்திருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கவே செய்கிறது. இருந்தாலும் அனைத்துமே விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் எல்லாமே விசாரித்து உண்மையில் உன் காரணம் எல்லாமே கண்டறியப்படணும். விஜய் அவர்கள் மீதும் அவருடைய டீம் மீதும் குற்றம் இருக்கிறது, அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஏன்னா மனிதாபிமானம் அப்படின்றது இல்லை, அறம் அப்படின்றது இல்லைன்றது தெரியுது. ஏன்னா நீங்க அப்படி இருந்திருந்தா இவ்வளவு கூட்டம் இருக்குது, இந்த